ஓ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் நான் என்னதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், இந்த மன்னாரில் அந்த சிந்துஜான்ற அந்த தாய் இறந்த பிரச்சனை இப்போ குறுகிய நாட்களாக நடந்து கொண்டிருக்குது. அந்த பிரச்சனைக்கு பலதரப்பட்ட மக்களும் பலதரப்பட்ட விதமான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்பொழுது செந்தூரன் என்ற டாக்டர் ஒருவரும் தான் உண்ணாவிரதம் இருப்பதாக கூறி அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் முன்பாக உண்ணாவிரதம் இருக்கின்றார். யார் குத்தினாலும் அரிசி ஆகினால் சரி என்ற மாதிரி இந்த செந்தூரன் அவர்களும் இப்பொழுது மனம் திருந்தி மனம் மாறி அவருக்கும் உள்ளுக்குள் ஏதோ ஒரு உணர்வு தூண்டப்பட்டிருக்கின்றது. அர்ஜுனா அர்ஜுனா முதல் முதல் மக்களுக்கு குரல் கொடுக்கும்போது இவருமே இப்படி இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக டாக்டர் மேரம் குரல் கொடுக்கலாம் என்பது அர்ஜுனா தான் முதல் முதல் நடைமுறைப்படுத்தியது. அந்த வகையிலே இன்று செந்தூரன் அவர்களும் அவ்வழியினை பின்பற்றி வந்திருக்கின்றார் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். உண்ணாவிரதம் என்றால் தமிழர் எங்களுக்கு மிகவும் நெருக்கமாக தெரிந்த விஷயங்கள் இருக்கின்றது. எமது எம்மை பொறுத்தளவில் உண்ணாவிரதம் என்பது சாகும் வரை உண்ணாவிரதம் என்பது எம்மினத்தில் இருவர் அதை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதற்காக நூறு வீதம் இருந்தும் இருக்கின்றார்கள். உண்ணாவிரதம் இருக்கின்ற ஒரு மனிதன் முழு முழுமை அடைந்த பின்பே அந்த உண்ணாவிரதம் நிறைவேற்ற வேண்டும். இது கடிதங்களை கண்டவுடனோ இல்லாட்டிக்கு சாப்பாட்டு வா வார்த்தைகளாலோ இதண்டு அதனை நிறைவேற்றுவது பிழை. அப்படி இல்லை, நான் போராட்டம் செய்கிறேன் என்று நீங்கள் இருந்திருந்திருந்தால் அது ஒரு நியாயமான விஷயம். ஆனால் உண்ணாவிரதம் என்று இருந்து போட்டு காலை இருந்து மதியம் நிப்பாட்டுறது அதுக்கு பேர் உண்ணாவிரதம் இல்லை, அதுக்கு வேறு பேர் வைக்க வேண்டும். உண்ணாவிரதம் என்பது நீங்கள் உங்கள் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கின்றீர்களோ அந்த கோரிக்கை முற்றாக நிற முற்றாக நிற இதண்ட வேண்டும். இல்லாட்டிக்கு அது காலை சாப்பிட்டு விட்டு மதியம் வரை மதியம் சாப்பாடு கிடையில அந்த உண்ணாவிரதத்தை நிப்பாட்டுட்டா அது உண்ணாவிரதத்துக்குள்ள வராது. ஆனால் உங்களோட முயற்சி நல்லது. நீங்கள் நீங்களும் இதை ஒன்று இந்த மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கின்றீர்கள். ஆனால் முற்றாக இதுக்கு தீர்வு வந்துட்டுதான்றதுதான் நமக்கு யோசனையாக இருக்கிறது.
பணி பணி நீக்கம், தாதிமாருக்கு ரெண்டு பேருக்கு பணி நீக்கம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னால் அது ஒரு உயிருக்கு ஒரு உயிருக்கும் இந்த பணி நீக்கத்துக்கும் சமமாக இல்லை நாங்கள் யோசிச்சோம்னு சொன்னால் இல்லை தான். எங்களை பொறுத்தளவில் இப்போ அந்த ஒரு ஒரு இது இல்லை. இப்போ இனி இனி வரும் காலங்களில் இப்படியான சந்தர்ப்பங்களே இடம்பெறக்கூடாதுன்னு தான் எங்களோட ஆசை. இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போ டாக்டர்மாருக்கு டாக்டர்மார் செய்கிறது பிள்ளைன்னு சொல்லி டாக்டர்மாரே நீங்கள் சொல்ல வலிக்கிட்டீங்கன்னா இனி டாக்டர்மார் யோசிப்பினோம், இது செய்கிறது நாங்கள் செய்தால் எங்களோட இருக்கிறவனே எனக்கு எதிராக போய் நிற்பான், இப்போ நாங்கள் எல்லாம் சரியாக செய்யணுமன்றது ஒவ்வொரு டாக்டர்மாரும் சிந்திக்க வழிகிடணும். மற்றது ஒரு உயிர்ன்றது நாங்கள் இன்றைக்கு போயிட்டா நாளைக்கு இதண்டு அப்படின்றது காலம் எல்லாம் முடிஞ்சு. மற்றது ஒன்று, ஒரு தாயை இழந்த புள்ள வந்து இனி இனி படப்புற துன்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் இதால இந்த இதை பாதிக்க வச்ச அந்த அவர்களைத்தான் சாரு. அதை விட்டுட்டு நாங்கள் நாங்கள் ஒரு ஒவ்வொரு போராட்டமும் செய்யல போராட்டங்கள் செய்ய செய்ய அந்த அந்த அதை பற்றிய விழிப்புணர்வு வந்தொன்றிருக்கும். இனி அடுத்த கட்டத்துக்கு வேறு வேறுமே துணியக்கூடாது. இனி என்னதான் நடந்தாலும் மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து போராடுவார்கள் என்ற நிலை ஒவ்வொரு விஷயத்திலும் உருவாகணும், இனி உருவாகும். ஏன்னு சொன்னா ஒருத்தர் வந்து எங்களுக்கு முன்னுதாரணமா நின்று செய்து இரண்டபடியா தான் அதுக்கு இப்போ எங்களுக்கு அதுக்குரிய விழிப்புணர்வும் கிடைச்சி அதுக்குரிய பலனும் கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சோண்டு வருது. அதுக்கு நாங்கள் அர்ஜுனாவுக்கு நன்றி சொல்லுவோம். அர்ஜுனா வந்து தன் அர்ஜுனாவுக்கு எதிராக நீங்கள் எவ்வளவோ கன பேர் கனவிதமாக செய்திருக்கிறீர்கள். ஆனால் அவ்வளோத்தையும் தாங்கி கொண்டும் அந்த மனுஷன் இன்றைக்கு வரைக்கும் அந்த அந்த வேலை பறி போயிருக்கு, இருந்த இடத்துல இந்த கலைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கணக்கு அவமானங்களையும் கன இதுகளை துரோகங்களையும் கன இதுகளை சந்திச்சிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்காகவே அந்த போராடி கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் இப்போ ஒவ்வொருத்தரும் இப்படி இப்போ இன்றைக்கு நேற்று அர்ஜுனா, இன்றைக்கு மனம் திருந்தி மீண்டும் செந்தூரன், செந்தூரன் இப்போ கிட்டடியில் செந்தூரன் கவிதையெல்லாம் பார்த்தோம். என்ன செந்தூரன் அர்ஜுனாக்காண்டி கவிதை மாதிரியெல்லாம் எழுதி பாய்ச்சது. அப்போ கன குமண்டுகள் எல்லாம் வந்திருந்தது செந்தூரன் அந்த போட்ட இதுக்கு கீழே போ போட்டிருந்தது. ஏன் இன்றைக்கும் உண்ணாவிரதம் இருந்துக்கிறார். அந்த உண்ணாவிரதம் இருந்த வீடியோவுக்கு கீழே கன பேர் குமன் வந்து செந்தூரனுக்கு எதிராக தான் போட்டு இருக்கிறான். ஆனால் வந்து அவர் என்னதான் செய்தாலும் அவர் உணர்ந்து உணர்ந்து இந்த மக்களுக்காக செய்ய வாராருண்டா நீங்கள் அதுக்கு ஒரு வழி விடத்தான் வேணும். மக்களாகிய நாங்கள் இப்போ ஒரு தரமே பிழை செய்யாத மனிதர் இல்லை தானே, எல்லாருமே பிழை செய்தாக்கலாம். பிழை செய்ய நான் பிழை செய்யலைன்னு சொல்லி ஒருத்தர் தான் தென்னை நெஞ்ச தொட்டு சொல்லிடலாது. இது ஒரு வகையில ஒவ்வொருத்தரும் பிழை செய்திருப்போம். இப்போ செந்தூரனும் பிள்ளைகள் செய்திருக்கலாம், சரி செய்திருக்கலாம், அது அடுத்த கட்டம். ஆனா போ போராடணும்னு சொல்லி ஒரு மனநிலைக்கு வந்து இந்த களத்துல வந்திருக்கு தானே இருந்தால் அப்ப நாங்கள் அதுக்கு வழி விடணும், அதுக்கு ஒரு நாங்கள் மதிப்பு கொடுக்கணும். சரி, அவரால் என்ன செய்யலும்ன்றதை பார்ப்போம். நாங்கள் இப்போ அர்ஜுனாவுக்கு நாங்கள் ஆதரவு எவ்வளோ கொடுத்தனாங்களோ அதே மாதிரி செந்தூரனால ஏதாவது இதுக்கு நன்மை கிடைக்குமா இருந்தால் செந்தூரனுக்கும் நாங்கள் ஆஹ் இதை கொடுத்தே தீருவோம், ஆதரவு கொடுத்தே தீருவோம். ஏனென்றால் எங்களுக்கு வந்து எமக்கு தமிழ் மக்களாகிய எங்களுக்கு ஆறால நன்மை கிடைக்குதோ அவர் அவர் எமக்கு எங்களுக்கு பெரியவர் தான். அப்ப அதுதான் எங்கட எங்கட இது. இப்ப நாங்கள் அவியல் செய்வினம் இவியல் செய்வினம் என்று சொல்லி ஏங்கி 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 எல்லாம் போயிடுச்சு. இப்போ இனி எங்கள்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று மிச்சம் உயிர் தான். அரை அரசியல்வாதிகளும் ஒரு மேடைக்கு கதைப்பினம் பேர்ந்ததுக்கு பிறகு அதால் எங்களுக்கு எதுவும் பிரியோசனம் இருக்குன்ற பார்த்தா பேர்ந்து பார்த்தா அதுக்குரிய பிரியோசனம் எதுவுமே இல்லை. இப்போ எங்கட எங்களுக்கு நாளாந்த செயற்பாடுகளுக்கு தேவையான இந்த சின்ன சின்ன விஷயங்களிலும் எங்களுக்கு குளறுபடிகள் இருக்குமா இருந்தால் நாங்கள் மேலே விரையலாம். நாங்கள் அதுக்காண்டி தான் போராட ஒவ்வொரு ஒவ்வொரு மனி தனி மனிதனும் இதண்டு வாரான். இப்போ இன்றைக்கு இந்த இந்த சிந்திஜான்ற அந்த பெண்ணுக்காக வேண்டி ஒவ்வொருத்தராக வந்து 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 இப்போ அந்த அதே ஹாஸ்பிட்டல்ல இருந்து இன்னும் ஒரு டாக்டரும் கிளம்பி வந்து போராட்டம் செய்கிற அளவுக்கு வந்துக்கிறாருண்டா இது சரியான ஒரு முன்னேற்றம். எங்களுக்கு இது நூறு வீதம் பிரயோசனப்படும் தான் நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு தரம் உணர்ந்து பெறணும். ஆஹ் ஒவ்வொரு தனி மனிதனும் அர்ச்சுனாவாக மாறணும். இப்போ நான் இந்த இந்த குடும்பம் எந்த எந்த வீடு எனக்குரிய செயற்பாடுகள் இல்லாம மற்ற ஒருத்தனுக்கு நடக்கலையும் நாங்கள் அதுக்காண்டி குரல் கொடுக்கணும். அதுதான் எங்களுக்கு நல்லது, எங்களை சுத்தி பேர் இருக்கிறவர்களுக்கு நல்லது. இப்போ நான் ஒரு ஒரு நான் ஒரு டாக்டராக இருந்தேன்னு சொன்னா நான் மக்களால் ஊறிப்பட்ட பிரயோசனம் அடைஞ்சிருக்கிறேன். ஆனால் அந்த மக்களுக்கு நான் எதையும் செய்யலையேண்டா நான் அடைஞ்ச பிரயோசனம் எதுக்குமே நான் நல்லதா இருக்கலாம். அப்ப நான் நான் ஒரு ஆள்கிட்ட இருந்து ஒரு நன்மை பெறுறேன்னு சொன்னா அவருக்கு நாங்கள் திருப்பி நன்மை செய்ய பார்க்கணும். அந்த வகையில தான் அர்ஜுனா அர்ஜுனா எங்கள்கிட்ட நன்மை பெற்றிருக்கலாம், அர்ஜுனாவுக்கு நாங்கள் நன்மை கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி இப்போ செந்தூரன் வந்திருக்கிறார், செந்தூரன் என்றவர் வந்திருக்கிறார். அவரும் எங்க எங்களுக்காண்டி நல்லது செய்தாரா இருந்தா நல்லது செய்தாரா இருந்தா அவருக்கு மக்களோட சப்போர்ட்டும் இருக்கும், ஆண்டவன் சப்போர்ட்டும் இருக்கும். கடவுள் கடவுளோட தராசுல இருந்து எவருமே தப்பியலாது. இப்ப வந்து இப்போ இந்த இந்த அர்ஜுனாக்கு எதிராக வாதாடி இப்போ எல்லாம் இதண்டு இப்போ திருப்பி அர்ஜுனா ரிலீஸ் பண்ணியாச்சு. அர்ஜுனாவுக்கு எனி கோர்ட்ஸில் என்ன வழக்கு என்ன இது தீருதோ தெரியல. தீர்ந்தாலும் எங்களுக்காக பாண்டி போராடின அர்ஜுனாக்காண்டி நாங்கள் இன்றைக்குமே நிற்போம் எல்லாருமே. அர்ஜுனா சில பேர் ஒவ்வொ- ஒவ்வொ- ஒவ்வொருத்தட்ட கருத்து வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் என்னத்தை மட்டும் பார்க்குறோம்னு சொன்னால் எங்களுக்காக வேண்டி போராடின ஒரு மனுஷன், எங்களோட துன்பத்தில் கலந்து கொண்ட மனுஷன், அதைத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஓ நீங்கள் அனைவரும் அப்படி அப்படி யோசிச்சு ஆஹ், அந்த இறந்து போன அந்த சிந்துஜான்ற அந்த அம்மாவுக்கு நீதி கேட்டு ஒரு அந்த அந்த அம்மாவின் அந்த அந்த சிந்துஜான்ற அம்மாவுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் அனைவரும் ஆஹ், போ- போராடுவோம். இந்த எல்லாம் வல்ல ஆண்டவரையும் வேண்டிக் கொள்வோம். நன்றி.